Welcome back மக்களே, நான் உங்கள் MHI. இன்றைக்கி என்ன தகவலை பார்ப்போம் அப்படின்னா, இந்த KYC அப்டேனுடைய சில பல பிரச்சனைகள் சந்தித்து கொண்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். நேற்றே சொல்லியிருந்தேன் நான், ஆக்சுவலாக ஈவினிங் ஓப்பன் ஆகும் அல்லது நாளைக்கு தான் வரும் அப்படின்ட்டு. ஈவினிங்கே வந்துருச்சு. ஆனால் வந்தும் பெரும்பான்மை நபர்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா பல விதமான சிக்கல்கள், தடங்கல்களை 80% மக்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க KYC upload பண்ணுறதுல. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு என்ன அவசரம்? உடனே பண்ணணும்னு எந்த விதத்துலேயும் கட்டாயப்படுத்தப்படலை. எதுக்கு இவ்வளோ அவசரப்பட்டு சில பேர் வந்து பேன் கார்டு நம்பரை தப்பாக கொடுத்துட்டேன்னு மெசேஜ் பண்ணுறீங்க. சில பேர் ஆதார் கார்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டேன், ஓகே ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது, திருத்தணும் அப்படின்ட்டு. என்ன அவசரம் உங்களுக்கு? எங்கே தான் போக போகிறீங்க அவ்வளோ சீக்கிரமாக பண்ணிவிட்டு? நாளைக்கே பணம் வரப்போகுதா என்ன? வாய்ப்பே கிடையாது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பேமெண்ட் பற்றி எம்டி அப்டேட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது எதுக்கு நீங்கள் எவ்வளோ அவசரப்பட்டு பண்ணணும், தப்பு தப்பாக பண்ணணும் அப்படின்னு நான் கேட்குறேன். சில பேருக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா கரெக்டாக பண்ணுங்கள். அது எப்படி பண்ணணும்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு நேமை ஃபுல் பண்ணிக்கணும், பேன் கார்டு நம்பரை கரெக்டாக கொடுக்கணும், அப்புறம் பேன் கார்டோட இமேஜ் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஓடிபியோட வேலிடிட்டி அப்படிங்கிறது ஒரு நிமிஷம் தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அதை கரெக்டாக இது பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு சப்மிட் ஆகும். அப்படியே எல்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணாலும் சில நபர்களுக்கு இப்படி வரும். ஏன் அப்படி வருதுன்னு பார்த்தா அவங்களுடைய ஃபோட்டோ இமேஜ் 1 MBக்கு மேலே இருக்கும். அதனால தான் எம்டி சொல்லியிருப்பார், நீங்கள் உங்கள் ஃபோட்டோ எடுத்து ஒரு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அந்த வாட்ஸ்அப்பில் உள்ள நபர்களை திரும்ப உங்களுக்கு அனுப்ப சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த ஃபோட்டோ அப்படிங்கிறது கேபி கணக்கில் குறைஞ்சி கம்மியான அப்லோடிங் அந்த கெப்பாசிட்டியில் வரும். கேபி 100 KB 200 KB. So 1 MB அப்படிங்கிறது 1000 கேபி அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா தான் அப்லோட் ஆகும். இது ஒரு பிரச்சனை, இது காமன் ப்ராப்ளம். அப்படியும் 1 MBக்கு கீழே உள்ள ஃபோட்டோ அப்லோட் பண்ணாலும் பார்த்தா இந்த ஓடிபி எஸ்எம்எஸ்ன்னு கொடுக்கும்போது மொபைல் நம்பர் not மேட்ச்னு சில பேருக்கு வந்துட்டுருக்கு. சரி, இது ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தா இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான் பெரும்பான்மையான ப்ராப்ளமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து அதிகமாக ஆப்பை வந்து இப்போ எதுக்கு எடுத்தாலும் வந்து அப்டேட் அப்டேட் அப்டேட்னு கேட்டுக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இதுவும் ஒரு ப்ராப்ளம் தான். எதனால் அப்படின்னா ஆப் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இதாகிட்டே இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் இப்போ சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. யாரும் பதட்டப்பட வேணாம், பயப்பட வேணாம், எல்லாம் சரியாகும். அது எப்போ சரியாகும் அப்படின்னா ஒரு 1 வீக்கு கூட நீங்கள் டைம் எடுத்துங்க. இப்போ தான் ஒரு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது முழுமையாக அதனுடைய பரிணாமம் முழுமை அடைஞ்சிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது முழுமையடையும். அதனால் நீங்கள் இப்போலேருந்து இதை விட்டுருங்க. இந்த KYC fill பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையிலேருந்து வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு, சரிங்களா, அதுக்குள்ளே எல்லாருடைய சிஸ்டமில் உள்ள அந்த KYC டீட்டெயிலையும் கம்பெனி சரி பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் கிடையாது. அவசர அவசரமாக பண்ணி தயவுசெய்து தப்பாக பண்ணிடாதீங்க. அதை திருத்தணும் அப்படின்னு நீங்கள் போகணுன்னா 300 ரூவா ஃபைன் கட்ட சொல்லுவாங்க. அப்படியே ஃபைன் கட்டினாலும் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. அப்படியே லெட்டர் எழுதி கொடுத்தாலும் அதை ரிமூவ் பண்ணி அவங்க விட்றதுக்கு ஒரு மாதத்துலேருந்து பல மாதம் வரைக்கும் ஆகும்.
அப்போ அது வரைக்கும் உங்களால் பணம் எடுக்க முடியாத ஒரு நிர்பந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ வருமுன் காப்பது தான் சிறந்தது, சரிங்களா? அதனால் வர்றதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டான முறையில் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. வீடியோ 1க்கு 2 தடவை பார்த்து அதில் உள்ள மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா, இந்த மாதிரி எரர்லாம் வந்து வரல அப்படின்னா விட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு வாரம் கழித்து தாராளமாக பொறுமையாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். எந்த விதமான நிபந்தனையும் நிர்பந்தமும் கிடையாது. ஆனால் இந்த KYC verification பண்ணாமல் உங்களுக்கு அடுத்த அமௌண்ட் நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்தாலும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வராது அப்படிங்கிற கம்பெனிலேருந்து அஃபிஷியலான தகவல் வந்திருக்கு. அப்புறம் ஒரே நேமில் 2 ஐடி போட்ட நபர்கள் அவர்களுடைய ஒரு ஐடியை மட்டும்தான் பாதுகாக்க முடியும். இன்னொரு ஐடியை கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை விட்டுறணும். அப்படி நீங்கள் 2 ஐடியும் பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட 2 ஐடியுமே பிளாக் ஆகிடும். அதை தர்ம சங்கடத்துக்கு நீங்கள் போயிடாதீங்க. அதனால் நீங்கள் வந்து பாதுகாப்பாக ஒன்று மட்டும் செய்யுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இடையில லாஸ்ட்டாக வந்து எல்லா டீட்டெயிலும் நம்ம கரெக்டாக கொடுத்தாலும் ID proof image cannot be empty அப்படின்ட்டு சில பேருக்கு வரும். கரெக்டாக பேன் நம்பர், பேன் கார்டுடைய ஃபோட்டோ, நம்பர், ஓடிபி கிடிபி எல்லாம் கொடுத்தாலும் இந்த மாதிரி பிரச்சனையும் நிறைய பேர் சந்திச்சிட்ருப்பீங்க. இது எல்லாமே இன்னும் கம்பெனியோடைய அந்த சிஸ்டம் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகாததுனால தான், சரிங்களா? அதனால் நீங்கள் யாரும் பயப்படவோ பதட்டமடையவோ தேவையில்லை. எல்லாம் முடிகிறதுக்கு ஒரு வாரம் ஆகிடும் தாராளமாக. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக நீங்கள் எந்த ஒரு தடங்களும் தடை இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தகவல் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.